வந்துடும் எல்லாம். இதெல்லாம் மறைக்க தள்ளி காட்டு. ஆ, அது தத்து பாரு. சொல்லு, அப்படியே பேசிக்கலாம்.
வண்டி சுத்தி சுத்தி வண்டி எடு.
சாமி கருணாசாமி எத்தனாவது சிங்கிற? ஆறாவதா?
ஆறாவது பயணம்.
ஆறாவது பயணம். தரிசனம் பார்த்துட்டு கிளம்புறோம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு? லைன் எப்படி இருந்து?
லைன் வந்து பதினெட்டு மணி நேரம் இருந்தது.
ஆனால் கோயில் காலியாக தான் இருக்குது.
கோயில் மட்டும் காலியாக தான் இருக்குது.
நிற்க வச்சு நிற்க வச்சு அனுப்புகிறோம்.
ஆனால் நிற்க வச்சு நிற்க வச்சு அனுப்புகிறான்
நல்லா சுத்த விடுறோம்.
போட்டு கொடுக்குறோம்,
அனுப்புறாங்க.
அனுப்புகிறாங்க.
நல்லா போட்டு கொடுக்குறோம்.
இந்த பேசு.
இல்லை, என்னத்துக்கு போனீங்க? பம்பால எப்போ போனீங்க அதை சொல்லுங்க.
பம்பாவில் வந்து கரெக்டாக நேற்று நாங்கள் ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் ஆ எயிட் தேர்ட்டிக்கு போயிட்டோம்.
பதினொன்னா? பதினொன்று,
குளிச்சுட்டு ஒன்பது மணிக்கெலாம் ரெடி ஆகிட்டோம். ஒன்பதரைக்கெலாம் ஒன்பது ரெடி ஒன்பது மணிக்கெலாம் ரெடி ஆகிட்டோம்.
ஒம்போதா பத்தா? சரி.
பதினொரு மணி நல்லா படுத்து உறங்கணும்.
அப்படிலாம் இல்லை.
ஆ,
ஆமாம்.
ஆமாம், ஹரிகராசனம் பாட்டோன்னே ஒரு அரை மணி நேரம் சபரிபீடு தாண்ட கொஞ்சம் முன்னாடி ஒரு படுத்துட்டோம்.
சபரி பீடத்தாண்ட மட்டும்.
ஓ, சபரிமலை வரைக்கும் போயிட்டீங்க நேரா.
ஆ,
போயிட்டோம்.
ஆமா, சபரி பீடம் தான் ஆல்ட்டு.
ம் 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 ஆ
அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு எழுந்து
ஆ அதாவது ஹரிவராசனம் போட்டோன்னே நிறுத்திடுறாங்களா இல்லை நீங்களே தங்கிட்டீங்களா?
நாங்களாம் தங்கிட்டோம்.
ஓ, ஆனால் பார்க்குறவங்க போகலாம்.
பார்க்குறவங்க எங்களை போயிட்டு குடோனில் போட்டு இது பண்ணிட்டாங்க.
போயிட்டே குடோனில் நிற்க வச்சு
ஆ, சும்மா சும்மா அரவணை பாயசம் கேட்டானே தம்பி.
அது ஒன்று அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை.
அண்ணா ரவிண்ணா, அரவணை பாயசம் இந்த பக்கத்தில் போகுது, அறுபத்தஞ்சு ரூபா கேட்டானே.
போ சாமி,
பாயாசம் அந்த இது அறம் இது
டப்பா விற்கிறேண்ணா.
கேளவனா
வேற அந்த பக்கம்
சின்னவனை கேளு, வேற கிடையாது.
அவள் தான், இதோடு கிடையாது. போ சாமி நீ.
யாருப்பா அரவணம் அரவணம் பாயாசம் காட்டுதா? யாரும் வாயத்தரலையே.
ஆ சரி விடு.
மூணு
ஆ, பேசிட்டு வந்து டக்குனு.
அவர் ஒன்று
சாமி, எந்த தண்ணி வசதியும் கழிப்பறை வசதியும் ஓரளவுக்கு பண்ணலை.
வாங்கணுமா வாங்கணுமா ரெண்டு வாங்க சொல்றான் பாரு பையன்.
போன வருஷம் நல்லா பண்ணியிருந்தாங்க, என்னன்னு தெரில. இன்னும் சிறப்பாக பண்ணணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம் நாங்கள்.
அப்புறம் எங்க லைன் நின்னுது?
கம்மியா விட்டுங்க
லைன் வந்து நம்பியார் இது முன்னாடி நின்றுச்சு,
ஆ
பழைய சரங்குத்தி நின்றுச்சு.
ஆ
எல்லாம் நம்ம
காலையில் எப்போ போனீங்க? பதினெட்டாவது மணிக்கு.
பதினெட்டாம் மணிக்கு ஒரு எயிட் தேர்ட்டி போயிட்டோம்.
ஆ,
எயிட் தேர்ட்டி போயிட்டு ஒரு பத்து மணி அளவில் சாமி இது அபிஷேகமே முடிச்சாச்சு. குருசாமி முன்னு ஆ குருசாமி முன்னில் முடிச்சாச்சு.
நெய் அபிஷேகம் முடிச்சிட்டீங்க. சூப்பர் சூப்பர், முடிச்சுட்டு கிளம்பிட்டீங்க.
ஆ கிளம்பிட்டோம் சாமி.
பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு சீக்கிரம் தான் பார்த்துக்கிறீங்க சாமி.
சீக்கிரம் பார்த்துனாலும் பஸ்ஸெலாம் வந்து வேறு
சாமி, நான் லைன்ல போல சாமி பார்க்க.
ஆ
அப்படியே படி ஏறணுன்னே அப்படியே தள்ளி விட்டா ரைட்ல, அப்படியே லைன்ல வந்தோம்.
ஆ ஆ ஆ அதான் அதான் கே அதான் கேட்குறேன்.
நாலாம் மூணாவது லைன் நாலாவது லைன்ல பாத்துட்டா
அதான் சீக்கிரம் பார்த்துக்கிறீங்க.
அது ஒன்று. நம்பியார் மண்டபத்தில் சாமிங்கெல்லாம் சுற்றுறது வேண்டிய வேலை கிடையாது.
ஓ, டைரக்ட் ஆகிட்டாங்க.
எல்லாமே டைரக்ட் ஆறு கியூ அப்படியே அப்படியே ஒவ்வொரு கியூ வந்து முப்பது பேர் ஐம்பது பேர் ஐம்பது பேர் விட்டுனே இருக்கிறாங்க.
ஆறு கியூ ஆறு கியூவும் ஸ்ட்ரைட்டாக போட்டாங்க சாமி.
ரொம்ப அந்த அரிய நம்பியார் மண்டபத்தில் வந்து அங்கே இல்லை சாமி,
ஆ, அப்படியே அவர் பேசுறேன். ஆ,
அவரு அவரு காட்ட
இவர ஆ
நம்பியார் மண்டபத்தில் வந்து எந்த சாமியும் சிரமம் இல்லாமல் அருமையாக ஆறு ஒம்பது கியூ போட்டு டைரக்டாக சுற்றி வராமல் நேராக போய்
தரிசனம் பார்த்தாங்க.
தரிசனம் சபரிமலை ஐயப்பனை பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குது, எந்த டென்ஷனும் கிடையாது.
வரவங்க வாங்க, பயப்படாதீங்க.
வரும்போது ஒன் வே, வரும்போது கைதப்பாதை வழியாக தான் வரணும்.
கூட்டமே இல்லை.
குளிக்கும் போதும் ஒன் வே.
ஆ பஸ் ஸ்டாண்டு காட்டுப்பா, பஸ் ஸ்டாண்டு காட்டு.
இதுதான் நிலக்கல் பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டுலேருந்து நாங்கள் விடைபெறுகிறேன்.
பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ கூட்டம் இருக்குது காட்டு.
இவ்வளோ கணம் ஜனம் இருக்குது பாருங்கள்.
பஸ்ஸில் சீட்டு கிடைக்குதா? அதான் கேட்குறாங்க.
பஸ்ஸில் பஸ்ஸில்
சீட்டு இல்லை, சீட்டு இல்லை,
பஸ்ஸில் சீட்டு ஜீப்பில் போயிடலாம்.
சீட்டு இல்லை.
ஜீப்பில் வந்தீங்களா?
அதான் அதால் வண்டி வச்சுக்கிறாங்க இங்கே லோக்கலில்.
நூறுரூபா.
நூறுரூபா ஜீப்பு
ட்ராவல்ஸ் ஒரு ஆளுக்கு நூறுரூவா. இப்போ எதுவுமே விட்டுருவாங்க, திரும்பி வர மாதிரி இட்டுன்னு வருவாங்க.
ஆ
இதான் பஸ் ஸ்டாண்டு. இவர் நைட்டு வார எடுத்துட்டு ஒரு கோடையில் வச்சுட்டு இவர் நான் வண்டி தேடி கொண்டு இருக்கிறார். அந்த வண்டி இதுக்கப்புறம் வரும்.
நேராக காட்டு, கேமரா வச்சு காட்டக்கூடாது. ஆ அழகாக இருக்கும் பிரேம்.
இப்போ நிறைய வெயில், சரியான வெயில் அடிக்கிறது. இதை முடிச்சுட்டு கீழே ஒரு சேட்டா கடையில் போய் சாப்பிடணும். வெயில் தாங்க.
பா இரவுல இது தண்ணிக்குதா இல்லையா?
சாப்பிட்டு
தண்ணி பிடிக்கிறாங்க. நம்ம வீட்டில் தண்ணிக்குதா?
நம்ம இருக்குது.
தண்ணியை குடிக்கலையா நம்ம?
வேற எங்க அரவணை பாஸ் கையாக்கா?
அந்த பஸ் ஸ்டாண்டு வெளியே அந்த டர்னிங் இருக்குது, ரெடியாக சொல்லு.
அதான் அதான் ஆ பையாவில் வந்தானா?
உன் பையன் கேட்டப்பா.
அதான்ப்பா
அதான் ரெண்டு வாங்க சொன்னான், கை காமிச்சா ரெண்டுன்னு.
ஆ
ரெண்டுன்னு கை காமிக்க
அப்பா அப்பா
என்ன சாமி?
வெளியே இப்போ டர்னு திரும்புறது, அந்த டர்னு திரும்புறீங்க.
கீழே இறங்க
அப்புறம் நான் உன்னை பேட்டி நான் எடுக்கிறேன். ரொம்ப ஆவலாக்கிறாங்கப்பா மக்கள், ரசிகர்கள் பேர். என்ன நடக்குதுன்னே தெரியல, பயப்ப பயந்துட்டாங்க.
ஆ
இந்த கூட்டம்.
சாமி பயந்து சாமி ஒரு வாரமா
ஆ இதான் பஸ் ஸ்டாண்ட் அழகாக காட்டுச்சு. அதே நேராக அப்படி எங்கேயும் வளைக்காத. ஆ ஆ பஸ்ஸு போட்டோம், பஸ் போடு வேண்டாம், ஃப்ரீயாக இருக்க.
இதான் பஸ்ஸு உள்ளேருந்து வர்றது. நிறைய பஸ்ஸு இருக்குது, பஸ்ஸு வசதி இருக்குது.
ஆ மக்கள் நிற்கிறாங்க காட்டு.
மக்கள் நிற்கிறாங்க.
ஆனால் கரெக்டாக பஸ் இருக்குது இன்னைக்கு.
இந்த பஸ்ஸு போதுங்க பம்பாக்கு. பம்பாக்கு நோக்கி நான் நம்ம போய்
ஆ அரவணா வா, ரெடியாக வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா.
அரவணை பாயசம் வாங்கிட்டு போகிறாரு குருசாமி.
காசு கூட நான் அதுலேருந்து எடுத்து அதுலேருந்து எடுத்தார். எவ்வளோ ஒன்று?
அறுபது ரூபா தான்.
அரவண பாயாசம்
அதான் காசு கொடு. ஒரு இது உண்டு கூட நான் பாக்கெட் நான் தரேன்.
எங்கே வச்சுக்கிற? ஐநூறுரூவா கட்டு தான் இருக்குது.
ஐநூறுரூவா தரேன். ஐநூறுரூவா
ஐநூறுரூவா கட்டு தான் இருக்குது.
கரெக்டாக இருக்குதா? அடியில் இது அது
எனக்கு ரெண்டு வாங்க, நான் குத்துறேன். ஒரு ரெண்டு வாங்க.
போலீஸ் வந்துடுவாங்க டக்குன்னு. ஏய் டேட்டா காலில் நிறுத்து.
சேட்டா கடையில் நிறுத்த சொல்லிக்கிறாரு.
சாப்பிட்றதுக்கு சேட்டா கடையில்
அரவணை பாயாசம்.
சொல்லு. அரவண பாயாசம் வாங்குறாங்க.
அரவணை பாயாசம்
சாமிங்க கூட்டம்லாம் நார்மலாகிடுச்சு, யாரும் பயப்பட தேவையில்ல, தைரியமாக வாங்க. சாமியே சரணம் ஐயப்பா.
தனியாக
எவ்வளோ காட்டினான் கேட்டு என்ன சாமியா?
இல்லை இல்லை, அவன் கணக்கு என்ன பண்ணுறது? ஏழு நாற்பத்தி
நிலக்கல் ஆ விடுங்க.
என்ன ஒன்றும் போடாத சாமியா?
ஆ போய்க்குங்க. நிலக்கல் விட்டு வெளியே கிளம்புறோம் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி எக்ஸிட் எக்ஸிட் பகுதி விராஜ் கிராமத்தை விட்டுட்டு சொல்லு. ஆக மொத்தம் நம்ம எப்படி இது பதினெட்டு மணி நேரம் சொல்லுங்க. நேற்று நைட்லேருந்து காலைல எட்டு வரைக்கும் என்ன டைம்?
பன்னெண்டு
நீங்கள் லைனில் போகும்போது என்ன டைம்?
லைனில் போகும்போதெல்லாம்
பத்து பத்துலேருந்து பத்து கூட எட்டு மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டீங்க.
ம்
ஏன் வீடு கிடையாது?
ஆ சார்ஜ் வச்சேன் போடு.
போகிறப்ப போகிற பிரம்மா பேட்டரி லோடாது. எங்கள் மிஸ்டர் அண்ணனும் வீடியோ மேன் கேமராமேன் வளைச்சி வளைச்சி எடுக்கிறார். தமிழக அரசு அதிகாரி. நிலக்கல்லுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த ஆண்டு சிறப்பாக உங்களுக்கு முடித்தார்.
நான் சிறப்பாக வழி நடத்தி சபரிமலை
தொடர்ந்து பயணம் செய்வோம்.
தொடர்ந்து செய்கிறோம் எங்கள் அருள்குரு சாமி புண்ணியத்தில். ஓகேவா?
நண்பர்களே நன்றி, வணக்கம். கிளம்பியாச்சு நிலக்கல்லேருந்து.